ஒரு வீட்டு வரவேற்பறையில எந்த மாதிரியான படங்கள் வைக்கலாம், எந்த மாதிரியான படங்கள்லாம் வைக்கக்கூடாது?
எல்லாரையும் நான் சொல்ல வரல, சில பேருக்கு அது தெரியல.
ஒரு சில பேர்
ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா அதை அந்த பொருளாக கரெக்டாக அங்கங்கே மாட்டுவாங்க. ஸோ என்ட்ரன்ஸுக்குள்ளே வீட்டு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கதவு திறந்தோன்னா எதிர்க்க பார்த்தீங்கன்னா அவுலியாக்கள் சயின்ஸா பாபா மாதிரி, புத்தர் பாபா மாதிரி, சாய்பாபா மாதிரி எனக்கு புத்தரை மெயினாக வந்து உருவம் போட்ட படத்தை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது கரெக்டு. நான் தெய்வம் உருவம் சொல்ல, இந்த கார்ட்டூன்ஸ் மாதிரி சில பேர் நம்ம பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸோட ஃபோட்டோஸ்லாம் வைப்பாங்க.
பொதுவாகவே
சில பேர் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒன்று வைப்பாங்க. எதற்காக வைக்கக்கூடாது பெட்ரூம் அப்படின்னு ஓப்பனாக இருக்கக்கூடாது, ஓப்பனாக தான் இருக்கும். குளிக்கும் போதே
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாய் வந்து தினம் தினம் வித்தியாசமான தகவல், மக்களுக்கு பயனுள்ள தகவல் கொடுத்துட்டு வராரு. அந்த வகையில இன்னைக்கும் ஒரு வித்தியாசமான கேள்விதான் எடுத்துட்டு வந்திருக்கேன். பாய் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா பாய்?
நல்லா இருக்கும்.
இன்றைய கேள்வி, ஒரு வீட்டு வரவேற்பறையில எந்த மாதிரியான படங்கள் வைக்கலாம், எந்த மாதிரியான படங்கள்லாம் வைக்கக்கூடாது?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே எந்த மாதிரி ஃபோட்டோஸ் வைக்கணும், எந்த மாதிரி படங்கள் வைக்கக்கூடாதுன்றதோட முதல்ல ஒரு வீட்டில் வந்து கிச்சனில் எந்த மாதிரி படங்கள் வைக்கணும், ஹாலில் எந்த மாதிரி ஃபோட்டோஸ் வைக்கணும், ப்ரைவசியாக இருக்கிற ஒரு பெட்ரூமில் எந்த மாதிரி ஃபோட்டோஸ் வைக்கணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
மூணா பிரிச்சிடுறீங்க.
மூணாக பிரிக்கணும், அதுதான் உண்மை. புரியுதுங்களா? சில பேர் வந்து சம்மந்தமே இல்லாமல் சாமி படத்தை பெட்ரூமில் வைப்பாங்க. பெட்ரூமில் வைக்கிற விஷயத்த வந்து ஹாலில் மாட்டி வைப்பாங்க. எல்லாரையும் நான் சொல்ல வரல, சில பேருக்கு அது தெரியல.
ஒரு சில பேர்
ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா அதை அந்த பொருளாக கரெக்டாக அங்கங்கே மாட்டுவாங்க. ஸோ என்ட்ரன்ஸுக்குள்ளே வீட்டு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கதவு திறந்தோன்னா எதிர்க்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் மிரர் இருக்கணும், கண்ணாடி வைக்கணும் வாஸ்து பிரகாரம்.
கண்ணாடி மாட்டி வச்சிருக்கணும்.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ஒரு ஃப்ளவர் மாதிரியோ இல்லை ஒரு ஃப்ளவர் தொட்டியே வைக்கலாம், பூ தொட்டி நேச்சுரல் வைக்கலாம், இல்லை ஒரு செட்டிங் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி வைக்கலாம், இல்லை ஒரு ஃபோட்டோஸாக கூட வைக்கலாம். இல்லைனா உங்களுக்கு எந்த சாமி நீங்கள் வழிபடுறீங்களோ அவங்கள கூட நீங்கள் வச்சுட்டு போகலாம். இது ஒன்று. இப்போ ஹாலில் வந்து ஒரு சிட்டிங் போட்டு உக்காடுறாங்க, ஒரு வெளியாட்கள் மக்கள் வந்து உக்காடுறாங்க அப்படின்னா அவங்க திஷ்டி கண் திஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு ஆயத்து மூலியமாகவும் சில ஃபோட்டோஸ் இருக்குது. உங்கள் ஹிந்துஸ் வழிபாடுலேயே பார்த்தீங்கன்னா சில ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரி கூட வைக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் ஃப்ளவர் போட்ட ஃபோட்டோ தாராளமாக யூஸ் படுத்தலாம்.
வரவேற்பறையில நம்ம மாட்டி வைக்கணும்.
வர வரப்பில் ஹாலில் சொல்கிறேன். ஸோ ஃப்ளவர் போட்டது யூஸ் பண்ணலாம். உருவத்திலே பார்த்தீங்கன்னா இப்போது புத்தரை யூஸ் பண்ணலாமா கேட்டால் 100% யூஸ் பண்ணலாம். நானே யூஸ் பண்ணுவேன். என்னோடய ஆஃபீஸில் எனக்கு புத்தர்ன்றது ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவுலியாக்கள் சயின்ஸா பாபா மாதிரி, புத்தர் பாபா மாதிரி, சாய்பாபா மாதிரி எனக்கு புத்தரை பிடிக்கும். புரியுதுங்களா? ஸோ ரொம்ப அமைதி கிடைக்கும்.
ஒரு அமைதி கிடைக்கும் அவருடைய.
சீரியஸாகவே எனக்கு இவ்வளோ ஒரு கூலாக எவ்வளோ பேர் சில பேர் டென்ஷனாக பேச அமைதியாக இருப்பேன்.
ஏன்னா என் முன்னாடி டென்ஷனாக பேசுகிறேன்னா அவன் குழந்த மாதிரி நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவனுக்கு புரியல, அவன் கத்துறான், அவ்வளோதான் வித்தியாசம். அந்த மாதிரி நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கு புத்தர் படத்தையும் பயன்படுத்தலாம், சிலை மாதிரி இருந்தாலும் பயன்படுத்தலாம்.
சிலையும் வைக்கலாம்.
இதை வந்து ஹாலில் பயன்படுத்தணும். ஏன்னா புத்தர்ன்றது நம்மளுக்கு ஒரு ஸ்டாச்சு மாதிரி தெரியும். ஆனால் சில நாட்டில் பார்த்தீங்கன்னா அவர் தெய்வம்.
தெய்வமா வணங்குறாங்க.
சீனாவில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் தெய்வம், புரியுதுங்களா? ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ப்ரைவேசியாக இருக்கிற ஒரு பெட்ரூமில் புத்தர் சிலையை மாட்டுறாங்க, புத்தர் ஃபோட்டோ வைக்கிறாங்க. அங்கேயே தரித்திரம் ஸ்டார்ட் ஆகும். அது நம்மளுக்கு புத்தர், அவங்களுக்கு அது தெய்வ சிலை. இப்போ நம்ம ஒரு பெட்ரூமில் அம்மன் ஃபோட்டோ மாட்டுவோமா?
மாட்டாங்க.
இப்போ அல்லாவோட ஆயத்து மாட்டுவோமா? மாட்ட மாட்டோம். ஒரு விநாயகர் படம் மாட்ட மாட்டோம். பெட்ரூம்ன்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுள்ள ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற இடம். ஸோ ஹாலில் மாட்டுவாங்க. அந்த மாதிரி சில எங்கெங்கே எது எது வைக்கணுமோ அந்த மாதிரி முக்கியமானது இருக்குது. இப்போ இதே பெட்ரூமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயினாக வந்து உருவம் போட்ட படத்தை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது கரெக்டு. நான் தெய்வம் உருவம் சொல்ல, இந்த கார்ட்டூன்ஸ் மாதிரி சில பேர் நம்ம பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸோட ஃபோட்டோஸ்லாம் வைப்பாங்க, சில பேர் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒன்று வைப்பாங்க.
பொதுவாகவே
எதற்காக வைக்கக்கூடாது பெட்ரூம் அப்படின்னா, நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டக்குன்னு சீலிங்கையோ இல்லை வாழை தான் பார்ப்போம். எடுத்தோன்னே நம்ம பார்க்க வேண்டிய பொருள் ஒரு பாசிட்டிவாக இருந்ததுன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நான் அதுக்குன்னு ஹீரோ படம் மாட்டக்கூடாதுன்னு நான் யாரும் குறை சொல்லலை. எந்திரிச்ச உடனே பார்க்க வேணாம்னு தான் நான் சொல்கிறேன். உங்களோட ஃபஸ்ட்டு எந்திரிச்ச உடனே நம்ம பார்க்க வேண்டியது நம்மளோட உள்ளங்கையை தான். ஏன்னா அதில் தான் உன்னோட தலையெழுத்து ரேகையே இருக்கும். இந்த உள்ளங்கையை தான் பார்க்கணுமே. ஏன்னா கொடுக்குறதும் அதுதான், வாங்குறதும் அதுதான், சாப்பிட்றதும் அதுதான். ஸோ உள்ளங்கை தான் இந்த மூணுமே, கொடுக்கல் வாங்கல் உள்ளே போகிறது, இது மூணுமே உள்ளங்கை தான் பயன்படுத்துகிறோம். அதுக்காக தான் எந்திரிச்சு உள்ளங்கையை பார்ப்பாங்க. இறைவா எனக்கு கொடுன்ற மாதிரி தான் அர்த்தம் அது, புரியுதுங்களா? அதுக்கு உள்ளங்கையை பார்க்கணும். எதனா ஒரு ஃப்ளவர் மாதிரியோ இல்லை எதனா ஒரு தெய்வ படமோ, சில பெட்ரூமில் சில தெய்வ படம்னா உருவம் போட்டதில்லை, வேறு நிறைய இருக்குது. அது சில பேர் எனக்கு தெரியல. அந்த மாதிரி உருவப்படம் வச்சு தாராளமாக வழிபடலாம். பட் மெயினான விஷயம் என்னென்னா, தெய்வத்து படம் பெட்ரூமில் வைக்கணுமா கேட்டால் வைக்கக்கூடாது, ஹாலில் தான் வைக்கணும். புத்தர் வைக்கலாமான்னு கேட்டால் வைக்கக்கூடாது. ஃப்ளவர்ஸ் வைக்கலாம், இந்த கார்ட்டூன்ஸ் மாதிரி அதெல்லாம் சின்ன பசங்க ரூமாக இருந்தால் தாராளமாக வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிற ஒரு பெட்ரூமாக இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். இவ்வளோ ஏங்க நம்மளோட ஃபோட்டோஸே நிறைய வைக்கலாமான்னு கேட்டால் வைக்கக்கூடாது. ஏன்னா இஸ்லாத்தில் ஃபோட்டோ பிடிக்க மாட்டாங்க. பட்டு ஹிந்துஸ்க்கும் வைக்கலாமான்னு கேட்டால் ஆயுசு கம்மியாகுன்ற வார்த்தை 100க்கு 100% உண்மை. ஆமாம்மா, உண்மைம்மா அது.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
ஆமாம், ஏன்னா நம்மளோட முகத்தை நம்மளே பார்க்கக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஓப்பனாக இருக்கக்கூடாது, ஓப்பனாக தான் இருக்கும். குளிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூமில் பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா நியூடாக நின்று குளிக்கவே கூடாது. சில உடை கட்டிக்கிட்டு தான் குளிக்கணும்.
ஆமா.
ஃபஸ்ட்டு தரித்திரம் ஸ்டார்ட் ஆகும். ரெண்டாவது, மிரருக்கு முன்னாடி ரொம்ப நேரம் நிற்கவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஆதி காலத்துலேருந்தே சொல்லி அமிச்சு என் குருவும் எனக்கு சொல்லியிருக்காரு, ஆதி காலத்துல என் குருவுக்கு குரு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து மாந்திரிகத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது எங்களை மாதிரி இஸ்லாத்தில் இருக்கிறவங்க சரி, ஆன்மீகவாதியாக இருக்கிறவங்க சரி, இதெல்லாம் ரொம்ப கடைப்பிடித்தணும், புரியுதுங்களா? இந்த கண்ணாடி ரொம்ப வைக்கிறது, ரொம்ப நேரம் கண்ணாடி முன்னாடி நிற்கிறது, கண்ட ஃபோட்டோஸ்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் எந்த யூஸும் இல்லை. எல்லாமே தரித்திரத்தை கூட்டும், கம்பல்சரி தரித்திரம் சேரும்.
சரிங்களா? தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு வருது எங்கே இருக்குன்னா என்ட்ரன்ஸில் ஒரு நல்லா ஒரு பாசிட்டிவான ஒரு பொருள், ஹாலில் உட்காரும்போது ஒரு பாசிட்டிவான ஒரு பொருள், பெட்ரூமில் தூங்கும்போது ஒரு காமாக இருக்கிற மாதிரி ஒன்று. இதுதான் ஃபோட்டோஸுக்கு. அதே மாதிரி தான் கலர். புரியுதுங்களா? எடுத்தோன்னா மஞ்சள் அடிக்கிறது, பச்சை அடிக்கிறது, சிவப்பு அடிக்கிறது. ஏன்னா சில கலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூம்குள்ளே நம்மளை அப்படியே காமாக அப்படியே சைலண்ட்டாக வச்சுக்கிறதுக்கு சில கலர்ஸ் இருக்குது, மைல்டாக இருக்கும். இப்போ இந்த சாக்லேட் கலர் மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக இருக்கும். ஒரு ரூமில் உட்காந்து ரெட் கலர் பெயிண்ட் வச்சுன்னு வச்சுங்களேன், அதை பார்க்கும்போதெல்லாம் டென்ஷனாக இருக்கும் பெட்ரூம். சீரியஸாகவே நான் சொல்கிறது ஒருத்தவங்க இனிமேல் அந்த கமெண்ட்ஸில் கேட்பாங்க பாருங்கள், சம்மந்தமே நம்ம கலர் அடிச்சுட்டு எப்போ பார்த்தா ரூமில் இருக்கும்போதெல்லாம் ஏசியே ஓடினாலுமே ஒரு வெறுப்புத்தன்மை இருக்கும், டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும், சிடு சிடுன்னு தூக்கம் வராது.
ஆமா, உண்மைதான் பாய்.
கலரும் ஒரு மனுஷனுக்கு முக்கியமானது குறிக்கும்.
நிச்சயமா.
புரியுதுங்களா? ஒயிட்டுன்றது காமன், 100% இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு லைட் கலராக நீங்கள் பயன்படுத்தணும். டார்க் கலராக பயன்படுத்துனீங்கன்னா டென்ஷன் நம்மளை காட்டும். சீரியஸாகவே ஒரு டென்ஷனாகவே இருக்கும், நம்மளை பரபரப்பரப்பாக வச்சுக்கிட்டே இருக்கும். இந்த நீல கலரு டார்க் அடிக்கிறது, ரெட்டு டார்க் அடிக்கிறது, காப்பி கலர் டார்க் அடிக்கிறது, எது வச்சாலும் லைட் கலராக அடித்தாங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் இருக்கும். ரூமும் ஒரு அமைதியாக இருக்கும், நம்மளும் வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம்.
பீஸ்ஃபுல்லா இருக்கலாம்.
உண்மையிலே முடிஞ்ச அளவுக்கு சாக்லேட் மாதிரி இந்த ஃபாரினில் அடிக்கிற சாக்லேட் கலர் மாதிரி முடிஞ்ச அளவுக்கு மைல்டாக கலர் அடிக்கணும். இந்த பளிச்சுன்னு அடிக்கிறது, கத்திரி கலரு, வயலட் கலரு, இதெல்லாம் பயன்படுத்தவே கூடாது.
ஐவரி, ஒயிட் மாதிரியான கலரை வந்து யூஸ் பண்ணுங்க.
சீரியஸாகவே இது நிறைய பேர் சில்லுன்னு நினைப்பேன், பாய் இது பேசுகிறாருன்னு.
இல்ல இல்ல, உண்மைதான் பாய்.
இதுவும் ஒரு வார்த்தை.
நானே கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கலர் விஷயத்துல நானே அனுபவப்பட்டிருக்கேன்னு கூட சொல்லலாம்.
கலரு வாழ் நம்ம என்ன, நம்ம ஒரு தடவை அடிச்சோன்னா 5 வருஷத்துக்கு நம்ம அதை முகத்தை நம்ம முழிக்கணும். 5 வருஷம் நம்மளை சுற்றி இருக்கும். கலருன்றது அதுவும் ஒரு முக்கியமானது, புரியுதுங்களா? அதுக்காக தான் ஒயிட்டு பிளாக்குன்னு சொல்லிட்டு கடவுளே பிரித்து வச்சுருக்காரு கலர். ஸோ இந்த மாதிரி சில விஷயத்தை நம்ம வீட்டுக்குள்ளே மாற்றணும் அப்படின்னா நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், நம்மளை சுற்றி ஒரு கெட்டது அண்டாது, ஒரு எப்பவுமே ஒரு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு இன்பம் எல்லாமே கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
நிச்சயமா ரொம்ப ஒரு நல்ல தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நன்றி.